ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம், முதல் ஆங்கில மாதம் ஜனவரி மாதம், புத்தாண்டுல முதல் மாதம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஜென்மச்சனி விலகிவிட்டது. ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்துல குருவின் வீட்டுல சுபத்துவமாக இருக்கிறார். ராசியிலேயே ராகு இருந்தாலும் குருவின் பார்வையில சுபத்துவமாக இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் குரு அமர்ந்து பதினோராம் இடத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார் தன்னுடைய சமசப்தம பார்வையால. குருவனுடைய இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் ஒன்று ஐந்து ஒன்பது பதினோராம் இடங்கள் வலுத்திருக்கிறது. ஏழாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். பதினோராம் இடத்துல உடைய முக்கியமான அத்தனை கிரகங்களும் சென்று அமர்ந்து குருவின் வீட்டுல குருவின் பார்வையில மங்களமாக இருக்கிறார்கள். அதாவது சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் பதினோராம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார்கள். மாதத்தினுடைய நடுப்பகுதியில ஒரு பதிமூன்றாம் தேதி அளவில் உங்களுடைய சுகஸ்தானாதிபதி அதாவது சுக்கிர பகவான் மகரத்திலே வந்து அமர்கிறார் பன்னிரெண்டாம் இடத்துல. பதினான்காம் தேதி அளவில் சூரிய பகவான் மகரத்திலே வந்து அமர்கிறார். மகர சங்கராந்தி, தை மாதம் ஆரம்பம், உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். சூரியன் வடக்கு நோக்கி அப்படியே பயணிக்க ஆரம்பிக்கிறார். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாதங்களுமே சூரியன் அப்படியே வடக்கு நோக்கி நகரக்கூடிய உத்தராயண புண்ணிய காலம். தான தர்மம், இறை வழிபாடுகளுக்கு அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்க காத்திருக்கிறது. அடுத்து ஒரு பதினாறாம் தேதி அளவில் செவ்வாய் பகவான் மகரத்திலே வந்து பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து உச்சமடைகிறார். அங்கே பிருகுமங்கல யோகம் ஏற்படுகிறது. அதைத் தொடர்ந்து புதனும் அங்கே வந்து அமர்ந்து விடுவார். மாதத்தினுடைய முற்பாதியில பதினோராம் இடம் வலுத்திருக்கிறது. பிற்பாதியில பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவமாக வலுத்திருக்கிறது. ராசியிலேயே ராகு இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஜென்மச்சனி விலகி சனி பகவான் குருவின் வீட்டில் இருக்க ராசிக்கு குருவின் பார்வை கிடைக்கிறது. உண்மையில சொல்றேன், கும்பராசிக்காரர்களுக்கு கவலைப்படுவதற்கு எதுவுமே இல்லை. ஜென்மச்சனி காலத்துல நீங்கள் அவஸ்தைகளை, பாதிப்புகளை, துன்பங்களை சந்தித்தீர்கள் என்பது உண்மைதான். அது மறக்க முடியாத உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்தே உங்களுக்கான நற்பலன்கள் ஆரம்பம் அற்புதமாக இருக்கிறது. பதினோராம் இடம் என்று சொல்கிற போது எல்லோரும் சாதாரணமாக லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். உண்மைதான். பதினோராம் இடம் என்றது சாதாரண இடம் இல்லை. உடைய ராஜ யோகாதிபதிகள் ஐந்து ஒன்பது கூடியவர்களுடைய நட்சத்திரங்கள் பதினோராம் இடங்கள்ல பதினோராம் இடத்துல இருக்குது. பதினோராம் இடத்துல யார் வேண்டுமானாலும் வந்து சென்று அமரலாம். ராகு இருக்கலாம், கேது இருக்கலாம், உங்களுடைய ஆறு எட்டு கூடியவர்கள் பதினோராம் இடத்துல இருக்கலாம். யார் வேண்டுமானாலும் பதினோராம் இடத்துல இருக்கலாம். பதினோராம் இடம் ஒரு ஸ்பெஷலான இடம். அதாவது தர்க்க ரீதியான வெற்றிகளை உங்களுக்கு தரக்கூடியது. லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஆதாய ஸ்தானம், மூத்த அதாவது மூத்த சகோதர ஸ்தானம், இளைய மனைவியை குறிக்கக்கூடிய இடம். உங்களுடைய லாபங்கள், வெற்றிகள் எல்லாமே உறுதி செய்யப்பட வேண்டுமா? பதினோராம் இடம் சுபத்துவமாக இருக்கிறதா என்று பாருங்கள். பதினோராம் இடம் குறிச்சுக்குற தொடர்புகளோடு அற்புதமாக இருக்கிறது. உண்மையில சொல்றேன், உங்களுடைய வெற்றிகள், லாபங்கள், எல்லாமே நிர்ணயிக்கப்படுகிறது, எல்லாமே உறுதி செய்து தரப்படுகிறது. கல்வி தடைகள் விலகும், பொருளாதார தடைகள் விலகும், திருமண தடைகள் விலகும், உடல் ஆரோக்கிய தடைகள் அப்படியே விலகுகிறது. அதாவது தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலக காத்திருக்கிறது. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை எல்லாமே அப்படியே உயர்வடையும். ஐயா ராசியிலே ராகு இருக்கிறார் ஐயா, பதட்டமாக இருக்கிறது. பதட்டப்படுவதற்கு எதுவுமே இல்லை. ராசியிலே ராகு இருந்தால் உண்மையிலே தவறுதான். குருவின் பார்வை ராசி, அதாவது ராகுவுக்கு ஒரு பண்பு இருக்கிறது. அவர் அனைத்தையுமே பிரம்மாண்டமாக வளர்த்து தருவார், சுபமாகவோ அசுபமாகவோ. ராசியிலே ராகு குருவின் பார்வையில் இருக்கிற போது உண்மையில சொல்றேன், ராகு பகவான் வாலை சுருட்டி கொண்டு நல்ல பிள்ளையாக உங்களுடைய திறமை, உங்களுடைய அங்கீகாரம், பெயர், புகழ், உங்களுடைய நாலேஜ் அனைத்தையுமே வளர்த்து பிரம்மாண்டப்படுத்தி வெளி உலகத்துக்கு கொண்டு வருவார். அதாவது உங்களுடைய திறமைகளை பட்டை தீட்டிக் கொண்டு செயல்களத்திலே குதித்து வெற்றிகளை சூடக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஆண்டுதான். எது எப்படி இருந்தாலும் இந்த முதல் மாதமே உங்களுக்கு கிரீன் சிக்னல், பச்சை கொடி காட்டப்பட்டு விட்டது. உண்மையில சொல்றேன், கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி காலத்துல ஏற்பட்ட அத்தனை அசௌகரியங்களிலிருந்தும் அப்படியே வெளிவரப் போகிறீர்கள். பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் எல்லாமே உயர்வடைய போகிறது. வேலை தொழில இருந்த அசௌகரியங்கள் எல்லாமே அப்படியே விலக போகிறது. நல்லதொரு வேலை, நல்லதொரு தொழில், நல்லதொரு உத்தியோகம், நிலையான ஒரு வருமானம், புதிதாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம், புதிய முயற்சிகளை எடுக்கலாம். உங்கள் வார்த்தைகளை எல்லோரும் மதிக்க போகிறார்கள். அதாவது ஜென்மச்சனி காலத்துல கொஞ்சம் வாயை மூடுப்பான்னு சொன்னவர்கள், ஐயா ஒரு வார்த்தை பேசுங்க ஐயா, இங்க பேசுறதுக்காக தானே காத்துட்டு இருக்கிறோமே என்று சொல்லி உங்களுடைய வார்த்தைகளுக்காக ஏங்க போகிறார்கள். உண்மையில சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்தே கும்பராசிக்காரர்களுக்கான நற்காலம், பொற்காலம் ஆரம்பித்து விட்டது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். திருமண தடைகள் விலகும், சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும், நல்ல வேலை இருக்கிறது, தொழில முன்னேற்றமாக போகலாம், தொழில பங்குதாரர்களை சேர்த்துக் கொள்ளலாம். ராசியை குரு பார்க்கிற போது குலதெய்வ ஆசீர்வாதத்துக்கு ஒரு தடையும் இல்லை. மாணவ கண்மணிகள் வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபார அடிப்படையில, பிசினஸ் அடிப்படையில வெளிநாடு சென்று வரலாம். அதாவது மாதத்தினுடைய பிற்பாதிக்கு பிறகு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கல்வியில முன்னேற்றமாக போகலாம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே விலகும். வருமானத்துல ஒரு குறையும் இல்லை. வேலை தொழில முன்னேற்றமாக போகலாம். புதிதாக வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களும் வேலை கிடைக்க காத்திருக்கிறது. உங்களுடைய சுகஸ்தானாதிபதி, அதாவது மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு உங்களுடைய சுகஸ்தானாதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் சுபத்துவமாக வந்து அதாவது அமர்ந்திருக்கிற போது சுப விரயங்கள் இருக்கிறது. சுப விரயம் என்றால் உண்மையில நான்காம் இடம், நான்காம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்து நல்லபடியாக மங்கள யோகத்தோடு இருக்கிற போது சுபத்துவமாக சுப விரயங்கள் நிலையான சொத்துகளின் வழியாக இருக்கிறது. ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம், ஒரு வீடு வாசல் வாங்கலாம், கட்டின வீட்டை வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கலாம், நிலம் வாங்கலாம். அதாவது விலையுயர்ந்த கார், விலையுயர்ந்த நகை, விலையுயர்ந்த ஆடைகள் எல்லாமே வாங்குவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது அம்மா, அக்கா, தங்கச்சி, காதலி, மனைவி, இந்த அமைப்புகளுக்கு சந்தோஷமாக நீங்கள் ஒரு செலவை செய்து அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சி அடைய போகிறீர்கள். உங்களை சுற்றி ஐயா நானே பெண்ணாகத்தான் இருக்கிறேன், பரவாயில்லை, உங்களுக்காகவே நீங்கள் செலவு செய்ய போகிறீர்கள், உங்கள் வாழ்க்கைக்காக, உங்களுடைய வளர்ச்சிக்காக. உண்மையில சொல்றேன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்தே கும்பராசிக்காரருடைய வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உயர்வுகளும் நல்லபடியாக ஆரம்பமாக இருக்கிறது. நேரடியாக ராசியை குரு பார்க்கிற போது குல தெய்வத்தை சென்று பார்த்து வணங்கிவிட்டு இந்த ஆண்டை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். ஜனவரி மாதத்தை ஆரம்பிக்க வேண்டும். எல்லா நற்பலன்களும் நடக்க காத்திருக்கிறது. மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு அசுப விரயங்கள் எதுவும் இல்லாதது போல் பார்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய பிறந்த ஜாதகம் பலவீனமாக இருந்து உங்களுக்கு ஆறு எட்டு போன்ற பாவத்துவ அவயோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் அசுப செலவுகள் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பயணத்திலும் அதாவது பயண பயணங்கள் செய்கிற போது சற்று உஷாராக இருக்க வேண்டும். அவயோக தசாபுத்திகளில் மாட்டிக்கொண்டிருப்பவர்கள் மற்றவர்களுக்கு எந்த தீங்கும் இல்லை. ஒரு தடவை உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல இப்போது என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பதை செக் பண்ணி பார்த்துக் கொள்ள வேண்டும். எது எப்படி இருந்தாலும் மாதத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய முதல் மாதம் ஆங்கில மாதம் ஜனவரி ஜனவரி மாதத்திலிருந்தே கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. உங்களுக்கான வளர்ச்சிகள் எல்லாமே ஜனவரி மாதத்திலிருந்தே ஆரம்பமாகிவிடும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி அளவில் சூரிய பகவான் மகரத்திலே வந்து அமர்ந்து மகர சங்கராந்தி ஜனவரி பதினான்காம் தேதியிலிருந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். உத்தராயண புண்ணிய காலத்துல பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து யாரெல்லாம் அபிராமி அந்தாதி பாராயணம் செய்கிறீர்களோ உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கையற் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கன்னியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர சங்கராந்தியிலிருந்து, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து யாரெல்லாம் அதிகாலையில அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அபிராமி அந்தாதி பாராயணம் செய்கிறீர்களோ உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. உத்தராயண புண்ணிய காலத்துல இறை வழிபாடுகள், தான தர்மங்கள் எல்லாமே அதீத நற்பலன்களை தரும். தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி இந்த ஆறு மாதமும் உத்தராயண புண்ணிய காலம். சூரிய பகவான் அப்படியே வடக்கு நோக்கி நகர ஆரம்பித்து விடுவார். மகர சங்கராந்தியிலிருந்து இறை வழிபாடுகளுக்கு அதீத நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசியிலேயே ராகு இருந்தாலும் குருவின் பார்வையில சுபத்துவமாக இருக்கிறார். உண்மையில சொல்றேன், தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், திருமணம் கைகூடி வரும், உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடையிலிருந்த அசௌகரியங்கள் அப்படியே விலகும், நல்ல வருமானம் இருக்கிறது, தொழில் வேலை அமைப்புகள் இருந்த தடை தாமதங்கள் அப்படியே விலகும், நல்லதொரு தொழில் நல்லதொரு வேலை, நிரந்தரமான ஒரு வருமானம், திருமண தடைகள் விலகுகிறது, கணவன் மனைவி ஒற்றுமை, காதலன் காதலி ஒற்றுமை, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், நண்பர்களுக்கு இடையில ஒற்றுமை, கல்வியில முன்னேற்றமாக போகலாம், உடல் ஆரோக்கியம் மேம்படும், எந்த தீய பலன்களும் சொல்ல முடியவில்லை. வயதான பெரியவர்கள் ஒரு அதாவது ஃபிட் அண்ட் ஃபைன், அதாவது உடல் உடல் நல்ல ஆரோக்கியமா உறுதியாக இருந்தால் நீங்கள் ஒரு புது முயற்சியை எடுக்கலாம். உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்றது போல, உங்களுடைய வலுவுக்கு ஏற்றது போல. அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு அவரவருடைய வயது வாழ்க்கைக்கு ஏற்ப எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. பக்தி பூர்வமாக இருங்கள். மீரா, கானா, அக்கமகாதேவி, அனுசுயா போன்ற அற்புதமான பெண்மணிகளுடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து பாருங்கள். பக்தி பூர்வமாக இருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்தே அபிராமி அந்தாதியை யாரெல்லாம் அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல பாராயணம் செய்கிறீர்களோ அனைவருக்கும் எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துல கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO CENTER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.